Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் ஸ்வீட் தாங்க. நம்ம Sweet dish பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இது பேர் வந்து ஷாய் துக்குடான்வாங்க. ப்ரெட்டை வச்சு பண்ணலாங்க. ப்ரெட்டு பால், சரிங்களா? இதுக்கு நான் பேர் வச்சுருக்கேன் Easy Sweet, சரிங்களா? வாங்க, நான் இப்போ அடுப்பை வச்சிட்டேன், கடாய் வச்சாச்சு. இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இதில் வந்து நல்லெண்ணெய் கடலெண்ணெய்லாம் விடாதீங்க. சன்ஃப்ளவர் ஆயில், கோல்டு வின்னர் இந்த மாதிரி எதுனா உங்களுக்கு வாசனை இல்லாத எண்ணெய்கள் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும் ஸ்வீட்டுக்கெல்லாம். இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேங்க. நெய் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, எண்ணெயிலே கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும் சூப்பராக. நெய் இருந்தால் போட்டிங்கன்னா நெய்யோட மணம் இன்னும் கொஞ்சம் எடுத்து கொடுக்குங்க. கொஞ்சம் நான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன், இப்போ ஹை பண்ணிடுறேன். நான் அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்கேங்க. இதை கட் பண்ணிக்கலாம் ஸ்கொயராக. பாருங்கள், ரெண்டு. இதை நம்ம நாலு துண்டாக போடலாங்க. அவ்வளோதான். பாருங்க, இப்போ இதை நம்ம மீடியம், இது நல்லா இப்போ ஹை ஃப்ளேமில் இருக்குது, சூடாகிட்டும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பொரிச்சிக்கலாங்க. போட்டு பார்க்குறேன். ஆ, இப்போ ஸ்லோ பண்ணிக்கலாம். பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாங்க. இதை நாலு நாளாக போட்டு பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் ஹை வைக்கலாம், ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் செய்யலாங்க, இல்லைன்னா கருகிடும். பாருங்கள், திருப்பி போட்டேங்க. இதே மாதிரி இந்த பக்கமும் கோல்டன் வந்து எடுத்துடலாம். எண்ணெய் சூடாயிட்டு தான் பாருங்கள், இது மடமடன்னு கருகிடும். அதனால் இப்போ எடுத்துடலாங்க. ரெடி ஆயிடுச்சு. ஸ்லோ பண்ணிடலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் நான் ஃப்ரை பண்ணிட்டு பார்க்கலாங்க. ரெண்டாவது பேட்ச் போடுறேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு பார்க்கலாங்க. லாஸ்ட் பேட்ச் இதையும் எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதையும் எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு வேண்டிய பால் காசிக்கலாங்க, பார்க்கலாம். நான் வந்து ஃபுல் க்ரீம் மில்க் தாங்க எடுத்திருக்கேன். அரை லிட்ரு எடுத்திருக்கேங்க. நம்ம இதில் பாத்திரத்தை விட்டுக்கலாம். இன்னும் அடுப்பை தேய்க்கலைங்க. இது கொஞ்சம் கஸ்டர்டு க கரைக்கிறதுக்கு ஒரு கால் கிண்ணம் அதை எடுத்து வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போ அடுப்பத்தை வச்சிடலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். நம்ம இந்த எடுத்து வச்ச ஒரு கால் கிண்ணத்தில் பாலில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கஸ்டர்ட் பவுட்ரு போட்டுக்கலாங்க. நான் வெண்ணிலா ஃப்ளேவர் தாங்க எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை கலக்கி வச்சிடலாங்க. இதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரம் வச்சிடலாம். பால் கொதிச்சதும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பாதாம் வந்து ஒரு இருபது எடுத்து ஒரு பத்து வந்து நான் இந்த மாதிரி ஸ்லேசரில் சீவிட்டேங்க. இப்போ நல்லா பூ பூவாக வந்துருக்கும் வந்துடும் நல்லாயிருக்குங்க இந்த மாதிரி போடுறதுக்கு. ஆ இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட ட்ரை ஃப்ரூட் துருவுற ஸ்லைஸர் இருந்தால் அதில் துருவிக்கோங்க. இல்லைன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பாதாம் மட்டும் தாங்க போடுறேன். உங்கள்கிட்ட முந்திரி, பிஸ்தா இதை எதை வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கஸ்டர்ட் விட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை விட்டுடலாங்க. ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிட்டேங்க. பால் நல்லா கொதிச்சிச்சு. அதனால் இப்போ நம்ம இது நல்லா கொதி வரட்டும். இதுக்கு தேவை சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. டேபிள் ஸ்பூனில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் வருங்க அரை கப்புக்கு. நான் அளவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் ஜாஸ்தி வேணுன்னா ஜாஸ்தி போட்டுக்கோங்க, இல்லை கம்மி வேணுன்னா கம்மி பண்ணிவிடுங்க. இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதே டைமில் நம்ம இப்போது ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க. இது கொதி வரட்டும், பார்க்கலாம். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது உங்களுக்கு. அதனால் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. கிண்டிகிட்டே இருங்க. கொதி வர வரணும். கொதிக்கிட்டோங்க. ஒரு ரெண்டு கொதி வந்தோம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதில் இந்த டைமில் ட்ரை ஃப்ரூட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொதிக்கிட்டோம் பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சுங்க. அஞ்சு நிமிஷமாக நான் மீடியமில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. கொஞ்சம் ஹை கொஞ்சம் மீடியம் பண்ணி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா ஆறுந்தும் ஒரு வெத வெதப்பாக இருக்கணுங்க. ரொம்பவும் ஆறிடக்கூடாது, ரொம்பவும் கொதிக்கக்கூடாது. அது கொஞ்சம் ஆற விட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம டிஷ்ஷில் இதை டெக் ப்ரெட்டு இதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மேலே விடலாங்க. கொஞ்சம் ஆறட்டும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. இந்த கஸ்டர்ட் வந்து ஆறிட்டுங்க. கொஞ்சம் ஆறிட்டுனா ரொம்பவும் ஆறலைங்க, விரல் சூட்டில் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டை அடுக்கிடலாம். இப்போ நம்ம இதை இது மேலே விட்டுடலாங்க. திரும்பி ப்ரெட் அடுக்கலாங்க. கவர் ஆகிற அளவுக்கு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை எப்படி வருதோ அப்படி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதாங்க. இதையும் அப்படியே விட்டுடலாங்க, பரவாயில்ல. இப்போ இது மேலே நம்ம பாதாம் கொஞ்சம் தூவிடலாங்க. நம்ம எடுத்து வச்ச பாதாமும் தூவியாச்சு பாருங்க. இது நீங்கள் ஒரு ரெண்டு ஹவர் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதாவது சில்டு பண்ணி தாங்க இதை சாப்பிட்ணும், நல்லாயிருக்கும். நார்மலாக சாப்பிட்ணுன்னு விரு விருப்பப்பட்டவங்க சாப்பிட்லாம். அப்படியே கூட நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக டூட்டி புட்டி போடுறேங்க. உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பரவாயில்லைங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. சும்மா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக என்கிட்ட இருந்தது நான் போடுறேங்க. ஏன்னா ஒரு ஒருத்தர் இது மேலே ரோஸ்லாம் கூட போடுவாங்க, ட்ரை ரோஸு அப்படி ஆ அது மாதிரி அழகாக இருக்கணுன்றதுக்காக. நம்ம வீட்டில் கொஞ்சம் சின்ன பார்ட்டி, பர்த்டே பார்ட்டி இல்லை கல்யாணம் விசேஷ நாள் எதுனா இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் விருந்தினர்லாம் வரும்போது, கெஸ்ட்டு வரும்போது இப்படி நீங்கள் வைக்கலாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு தான், கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு தாங்க. பாருங்கள், நம்ம செஞ்சது ரெடி ஆகிட்டா. ஒரு நிமிஷம். இப்போ நான் இதை நல்லா ஒரு ரெண்டு ஹவர் இல்லைன்னா மூணு ஹவர் சில்டு பண்ணி லஞ்சுக்கு அப்புறம் சாப்பிட போகிறேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நான் எடுத்து காட்டல, எடுத்தால் அதோடய அழகே கெட்டுடும் அப்படின்றதுக்காக. சூப்பராக நல்லா தாங்க இருந்தது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் முதல்ல நிறைய வீட்டில் செஞ்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்காக இதை YouTube இல் போகணுன்றதுக்காக உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.